எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் மூன்று, வகுப்பு நான்கு, அலகு நான்கு, ஆனந்தம் விளையும் பூமியடி. பயிற்சி எண் நான்கு புள்ளி நான்கு. படிப்பேன் விடையளிப்பேன்.
வணக்கம் செல்லக்குட்டிங்களா, இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற பத்திகளை சேர்ந்து படிக்கலாமா? வாங்க. மனிதன் புலியைப் போல வேடமிட்டு ஆடுவதை புலியாட்டம் என்பர். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் புலியாட்டம் நிகழ்த்தப்படுகிறது. புலியின் உடல் மொழியையும் அசைவையும் பற்றி புலியாட்ட கலைஞர்கள் அறிந்து வைத்திருப்பர். அடுத்ததா, மயில் உருவத்தைக் கொண்டு செய்யப்பட்ட பொம்மையில் தன் உருவத்தை மறைத்து கொண்டு ஆடுவது மயிலாட்டம். ஆண் கலைஞர்கள் பெரும்பாலும் இவ்வாட்டத்தில் பங்கு பெறுவர். வட tamilnadu டின் பல பகுதிகளிலும் மதுரையிலும் தஞ்சையிலும் மயிலாட்ட கலைஞர்கள் உள்ளனர். குழுவாக சேர்ந்து வட்டமாக நின்று கைகளை தட்டி ஆடும் ஆட்டம் கும்மியாட்டம். திருவிழா காலங்களில் பெரும்பாலும் கும்மியாட்டம் நடைபெறுகிறது. இசையை கேட்டு அதற்கேற்ப ஆடலாம் அல்லது தாங்களே பாடியும் ஆடலாம். இறுதியா பொம்மைகள் மூலம் பேசி நடிப்பது பொம்மலாட்டம். பொம்மைகளுக்கு ஆண் பெண் குழந்தைகள் போல் வேடமணிந்து அவர்களைப் போல் பேசச் செய்வர். திரைக்குப் பின் பொம்மலாட்ட கலைஞர்களால் பொம்மைகள் இயக்கப்படுகின்றன. என்ன குட்டிச்செல்லங்களா, கீழே சில கேள்விகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கேள்விகளுக்கான சரியான விடைகளை பத்தியிலிருந்து எடுத்து எழுதுறீங்களா? வாழ்த்துகள் குட்டிச்செல்லங்களா.